கன்னிராசி அன்பர்களே, கன்னி ராசியை பொறுத்த வரைக்கும் வரக்கூடிய காலங்களில் எப்படி இருக்க போகுது, நீங்கள் செய்யக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு விஷயத்தினால மிகப்பெரிய நன்மை கிடைக்க போகுது. அந்த நன்மை என்ன நன்மை, அதுக்காக நீங்கள் என்ன பண்ணணும் அப்படிங்கிறத அந்த வீடியோ. வரக்கூடிய பன்னிரெண்டு நாட்கள் உங்களோட வாழ்க்கையில் ஒரு சுபிக்ஷமான காலம், சந்தோஷமான காலம், மகிழ்ச்சியான காலம். அந்த காலத்தை உங்கள் கையில் தக்க வச்சுக்கிறதும், அதை அந்த காலத்தை வச்சு வருங்காலத்தை நீங்கள் வந்து கிரியேட் பண்ணுறதுக்கும் கணக்கு போடுவதற்கும் ஒரு அருமையான ஒரு நேரத்தை கடவுள் உங்களுக்காக கொடுக்குறாரு. அந்த நேரத்தை நீங்கள் எப்படி பயன்படுத்த போகிறீங்க அப்படிங்கிறத இந்த வீடியோ. இது வந்து பொதுப்படையான வீடியோ தான். இப்போ நம்ம கன்னி ராசிக்கு அப்படின்னு சொல்கிறோம் அப்படின்னா, சிம்மராசிக்கு அப்படின்னு சொல்கிறோம் அப்படின்னா, அந்த வீடியோ ஃபுல்லாக வந்து எல்லாத்துக்குமே பொதுவாக தான் சொல்லுவோம். காரணம் என்ன அப்படின்னா, ஒவ்வொருத்தருக்கும் தனிப்படையான ஜோ ஜோதிடம் இருக்குது, ஒவ்வொருத்தருக்கும் தனிப்படையான ஜாதகம் இருக்குது. அந்த ஜாதகத்துக்குள்ளே போனீங்க அப்படின்னா ஒவ்வொன்றுக்கும் ராசி மட்டும்தான் சேமாக இருக்குமே தவிர தசாபுத்தி வேறு, அதே மாதிரி லக்கினம் வேறு, நட்சத்திரம் வேறு. உங்கள் கூட வசிக்கக்கூடிய மற்றவர்களுக்கு ஜோதிடம், அதான் அவங்களுக்கும் அப்படி ஜோதிட ராசி பலன் இருக்குது அப்படின்னா அவங்களுக்கும் பார்க்கணும். அவங்களோட ஜோதிடமும் உங்களுக்கும் வந்து சேர்ந்து வருதா, அவங்களோட ஜாதகமும் உங்களுக்கு சேர்ந்து வருதா, அப்போ தான் உங்களை வந்து மேலே தூக்கிடும். ஸோ அந்த மாதிரி நிறைய விஷயம் இருக்குது. நீங்கள் இருக்கக்கூடிய லொக்கேஷன் ஒன்று அதோட சேர்ந்து வரும். ஸோ இதெல்லாம் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா தனிப்படையான ஜோதிடம் தான் கண்டிப்பாக பார்க்கணும். கீழே நம்பர் கொடுத்துருக்கேன், நீங்கள் அந்த நம்பருக்கு ஃபோன் பண்ணி உங்களுடைய இஷ்யூஸ் எதுவாக இருந்தாலும் சரி சொன்னீங்க அப்படின்னா அதுக்கு தகுந்த மாதிரி கிளியர் பண்ணி கொடுப்பாங்க. வேறு எந்த ஒரு கருத்துக்களாக இருந்தாலும் உடனடியாக நீங்கள் கீழே இருக்கிற நம்பருக்கு ஃபோன் பண்ணலாம். சரி சார், இப்போ ஒரு முக்கியமான விஷயம். இந்த ராசி, இந்த கன்னி ராசியை பொறுத்த வரைக்கும் நிறையா பேருக்கு இவங்களை எப்படி தெரியும் அப்படின்னா, ஒரு ப்ளே பாய் ஜாலியாக இருக்காம்பா, அவனுக்கு என்னப்பா அப்படிங்கிற மாதிரி தான் தெரியும். இது உண்மை அப்படின்னா மறக்காம கமெண்ட் செக்ஷன் பதிவு விடுங்க. உங்கள் கூட இருக்கிற நண்பர்களே வந்து பார்த்தீங்கன்னா, டே உனக்கு என்னடா நீ ஜாலியாக தெரிகிற, நீ என்னடா நல்லா கடலை போட்டுட்ருக்க, நீ என்னப்பா பணம் வச்சுக்கிட்டு இருக்கிற அப்படிங்கிற மாதிரிலாம் நிறையா சொல்லுவாங்க. ஆனால் அதற்கு பின்னாடி எவ்வளோ வலிகளை நீங்கள் தாங்கினீங்க அப்படின்னு உங்களுக்கு மட்டும்தான் தெரியும். மிகப்பெரிய கஷ்டங்கள் எல்லாத்தையும் தாங்கின உங்களுக்கு வரக்கூடிய காலங்கள் மிகப்பெரிய நன்மைகளாக வரப்போகுது. போன ஒரு போன ஒரு ரெண்டு வருடங்கள்லாம் நீங்கள் வந்து பட்டாத பாடுபட்டீங்க. போன வருஷத்துக்கு முன்னாடி வரலாம் உங்களாம் சொல்லணுங்கிற அவசியமே இல்லை, வச்சு செஞ்சு விட்டுருச்சு. அந்த அளவுக்கு நீங்கள் வந்து கஷ்டங்களை அனுபவிச்சு உங்களுக்கு இனி வரக்கூடிய காலங்கள் பொற்காலங்களாக அமைவதற்கு இறைவன் கொடுத்த ஒரு வரப்பிரசாதமான டைம் இந்த டைம். கடை ஓப்பன் பண்ணுறீங்களா, கடை ஓப்பன் பண்ணுவீங்க. தொழில் தொடங்குறீங்களா, தொழில் தொடங்குறீங்க. வேலை இல்லாதவங்களுக்கு வேலை கிடைக்கும். திருமணம் ஆகாதவங்களுக்கு திருமணம் நடக்கும். குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை வரம் கிடைக்கும். தொழிலில் சுத்தமாக ஜீரோவில் இருந்தவங்களுக்கு ஓரளவுக்கு அப்படியே படிப்படியாக மேலே வரக்கூடிய வாய்ப்புகள் அமையும். இது எல்லாமே உங்களுக்கு இன்டிமேஷனாக ஒரு அஞ்சு மாதத்துக்கு முன்னாடி இருந்து உங்களுக்கு தெரிய ஆரம்பிச்சிருக்கும். வண்டி வாகனங்கள் புதுசாக ஒன்று வாங்கக்கூடிய நேரம், கிரயம் வாங்குறது செய்யக்கூடிய நேரம், வீடு கட்டாதவங்க முன்னாடியே போன வருடமே வீடு கட்டியிருப்பீங்க. ஸோ இந்த மாதிரி ஏதோ ஒரு விஷயம் வந்து நடக்கும். ஏதோ ஒரு ஃபங்க்ஷன் வந்து உங்களுக்கு நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். அந்த ஃபங்க்ஷன் மூலமாகவும் உங்களுக்கு வந்து நிறைய பெருமைகள் தேடி தருவதற்கான வாய்ப்புகளும் அதிகம். சரி சார், இதெல்லாம் ஓகே, தொழில் இதெல்லாம் ஓகே, சின்ன சின்ன விஷயங்கள்னால சின்ன சின்ன விஷயங்கள் தடைப்படுது சார். சொல்கிறதெல்லாம் ஓகே தான், லைட்டாக தெரிய தான் ஆரம்பிக்குது. ஆனால் தூரத்தில் இருக்கிற மாதிரி தான் தெரியுது. எப்படி அதெல்லாம் அச்சீவ் பண்ணுறது, அதில் ஏதோ சின்ன சின்ன தடைகள் இருக்குது. இப்போ திருமணத்துக்குன்னு நீங்கள் போகிறீங்க அப்படின்னா நிறைய தடைகள் மூலமாக அவங்களை வந்து ஸ்கிப் பண்ணுற மாதிரி இருக்கும். ஏதாவது ஒரு தொழில் தொடங்கலாம்னு நீங்கள் போனீங்கன்னா வருமானத்துலேயோ இல்லை பணத்துலேயோ இல்லை கடன்லையோ இதுலையோ நீங்கள் வந்து லாக் ஆகிருக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் உங்களை பொறுத்த வரைக்கும் தற்போதைய நிலைமையில் உங்களை பொறுத்த வரைக்கும் ஓரளவுக்கு கைக்கு அமௌண்ட் வந்துட்டு தான் இருக்கும். லாக் ஆகலை, கடன் இருக்குது தான், இல்லைன்னுலாம் சொல்லலை, அது உண்மைதான். அது உண்மைனா மறக்காம கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. இருந்தாலும் ரொம்ப பெரிய லாக்கில் இல்லாமல் ஓரளவுக்கு தப்பிக்கக்கூடிய ஒரு காலகட்டத்தில் தான் இருக்கீங்க. ஆனால் மனதளவில் அந்த பயத்தில் இருக்கீங்க, எப்படி இந்த கடனை கட்டுறது, எப்படி இதெல்லாம் சரி பண்ணுறது அப்படிங்கிற மாதிரி நிறைய நீங்கள் வந்து பயத்தில் இருக்கீங்க.
தொழிலை பொறுத்த வரைக்கும் தொழிலுக்கு அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா ஓரளவுக்கு பரவாயில்லையாக தான் இருக்குது. ஆனால் என்ன, கொஞ்சம் லேட் ப்ராசஸிங், கொஞ்சம் ஸ்டெப் பொறுமையாக வைக்கிற மாதிரி தான் இருக்குது. அதை நீங்கள் சரியாக பண்ணீங்க அப்படின்னாவே போதுமானது. இன்னொன்று என்ன அப்படின்னா, ஒரு வாகனங்கள் நீங்கள் வாங்குறீங்க அப்படின்னா அந்த வாகனத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க. நீங்கள் உங்களோட வாகனத்தை வேறு யாராவது ஓட்டிகிட்டு இருக்காங்க அப்படின்னாலும் அதுலேயும் கொஞ்சம் கவனமாக இருங்க. உங்களுக்கு வந்து வாகன யோகம் கொஞ்சம் கம்மி தான். ஸோ அந்த வாகன யோகம் கம்மியாக இருக்கிறதுனால உங்களோட வாகனத்தை நீங்கள் வேற எங்கிட்ட கொடுத்து ஓட்டுறதோ இல்லை வேற எங்கிட்ட கொடுத்து ரெண்டு நாள் ஓட்டிகிட்டு இருப்பா ஆறு கொண்டு வாப்பான்னு சொல்கிறதோ அதெல்லாம் தவறு. அதன் மூலமாக பல விளைவுகளை நீங்கள் சந்திக்க நேரிடுறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குது. அதே மாதிரி கிரயம் சம்மந்தப்பட்ட விஷயம் அதில் நீங்கள் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும். உடல் ரீதியான விஷயங்களில் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும். உடல் ரீதியாக எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் உடனே வந்து நீங்கள் டாக்டர் பார்த்துக்கணுமே தவிர ஜோதிடத்தை நம்பிட்டு உட்காந்துட்டு இருக்கக்கூடாது. சரி, இப்போ அந்த குழந்தைகளோட இதுலேருந்து வரலாம். உங்களோட பண்பு நலங்களில் நீங்கள் மற்றவங்களுக்கு எல்லாருக்குமே சேர்த்து நீங்கள் வந்து நன்மை செய்யக்கூடிய ஒரு ஆட்கள். யாராவது சொன்னாங்க அப்படின்னா மனசு அப்படியே அழிச்சிட்டே இருக்கும். இவங்க இப்படி சொல்லிட்டாங்களே, அப்படி பண்ணிட்டாங்களே, அப்படி திட்டிட்டாங்களே அப்படின்னு அதை ஒரு ஒரு மாதத்துக்கு உட்காந்து பேசிட்டு இருப்பீங்க. அந்த மாதிரி நீங்கள் ஆள். சில குழம்பக்கூடிய ஆட்களில் நீங்களும் ஒரு ஆள். ஆனால் வெளித்தோற்றத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் அப்படியே ஜாலியாக இருக்கிற மாதிரியும் அது மாதிரி இருப்பீங்க. ஆனால் நீங்கள் பட்ட அளவு கஷ்டத்தை வேறு யாருமே பட்டிருக்க மாட்டாங்க. நீங்கள் படுற அளவுக்கு ஒர்க்கோ பேக்ரவுண்ட் ஒர்க்கோ இல்லை வேறு யாருமே போட்டிருக்க மாட்டாங்க. இருந்தாலும் சில நேரத்தில் உங்களுடைய உடல்களை நீங்கள் வந்து கவனிக்கிறதுக்கு மறுத்துறீங்க. அதனால் விளைவாக தான் போன சில வருடங்களாகவே உடம்புக்கு ரொம்பவே நீங்கள் வந்து கஷ்டங்களை அனுபவிச்சிருப்பீங்க. போன வருடத்துக்கு முன்னாடி வருடம்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து டாக்டர் சம்மந்தப்பட்ட விஷயத்துக்கு போயிருப்பீங்க. போன வருடத்துலேயும் சரி, ஒரு இரண்டு நாட்களாவது நீங்களாம் ஹாஸ்பிட்டலில் இருந்திருப்பீங்க. ஏதோ ஒரு விஷயத்துக்காக நீங்கள் வந்து இருந்திருப்பீங்க. வேறவங்களுக்காகவாவது நீங்கள் போய் தங்கியிருக்கிற காலகட்டம் போன ஒரு எட்டு மாதத்துக்கு முன்னாடிலாம் இருந்தது. அதெல்லாம் மீறி வெளியே வந்தீங்க. ஒரு மகிழ்ச்சியான தருணமாக உயிர் தப்பிச்சு வெளியே வந்தது பெரிய விஷயமாக இருந்தது. நிறைய ஊசி போட்டிருப்பீங்க, நிறைய ஸ்கேன் எடுத்திருப்பீங்க, நிறைய சம்மந்தமான ஏதோ ஒரு விஷயம் பண்ணியிருப்பீங்க. இது பாசிட்டிவாகவும் சிலருக்கு வந்திருக்கும். சார், மருத்துவத்தில் என்ன பாசிட்டிவ்? உங்களுக்கு குழந்தை பிறந்திருக்கும். அந்த குழந்தைக்கு பிறக்கிறதுக்காகவும் சில டாக்டர் போய் பார்க்குறது, பிரசவம் பார்க்குறது, அந்த மாதிரி விஷயத்தினால நீங்கள் வந்து இருந்திருக்கலாம். ஸோ அதுவுமே ஒரு பாசிட்டிவ் தானே. அந்த மாதிரி சில விஷயங்கள் நிறையவே உங்களுக்கு வந்து நடந்திருக்கும். இது மட்டும் இல்லை, இவர்களின் வாழ்க்கையில் மிகப்பெரிய மகிழ்ச்சியான தருணத்தை கொடுப்பதற்கு புதியதாக ஒரு உயிர் வந்து முன்னாடி உருவாயிருக்கும். ஒரு குழந்தை பிறந்திருக்கும், இல்லைன்னா திருமணம் ஆகும், திருமணம் நடந்திருக்கும். அதன் மூலமாக பல மகிழ்ச்சிகளை நீங்கள் வந்து சந்திச்சிருப்பீங்க. அந்த ச அந்த சந்தோஷத்திலே நீங்கள் வந்து பாதி வளர்ந்துருப்பீங்க. அந்த பழைய கஷ்டங்கள்லாம் மறந்துருப்பீங்க. அந்த மாதிரி ஒரு வாழ்க்கை வந்து கடவுள் உங்களுக்கு கொடுத்துருக்கும். நீங்கள் ரொம்ப நாட்களாக எதிர்பார்த்த ஒன்று நடந்திருக்கும். அப்படி நடக்காமல் இருக்கிறவங்களுக்கு வரக்கூடிய காலங்கள் அதை அமைத்து தரும். அதற்கு நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் உங்களுடைய குலதெய்வம். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நீங்கள் வணங்க வேண்டியது உங்களோட குலதெய்வம். கன்னிராசியை பொறுத்த வரைக்கும் உங்களோட குலதெய்வத்தை நீங்கள் நல்லா வணங்குனீங்க அப்படின்னாவே போதுமானது. அதுக்கு அடுத்த ஸ்டெப்பு அப்புறமேட்டு பார்த்துக்கலாம். குலதெய்வ வழிபாடு பண்ண பிறகு நீங்கள் எப்பவும் போல் குலதெய்வ கோவிலுக்கு வருடத்திற்கு ஒரு முறையாவது போயிட்டு வாங்க. அங்கே சாமிகிட்ட எலுமிச்சை ஒன்று வச்சு நீங்கள் வந்து எப்போவுமே கையில் வச்சுருங்க. அப்படி இல்லைன்னா வீட்டு பூஜைகள் வச்சுருங்க, இல்லை வண்டி வாகனங்கள் தொழில் செய்கிற இடங்கள்ல வச்சுருங்க. இது ரொம்ப ரொம்ப உங்களுக்கு வந்து பாசிட்டிவ் வைப் தரும். குலதெய்வ கோயிலில் கண்டிப்பாக ஒரு டைமாவது பொங்கல் வச்சோ ஏதாவது ஒரு உணவு செஞ்சோ அங்கே இருக்கிற ஒரு பத்து பேர்த்துக்கு கொடுங்க. அதனால் மிகப்பெரிய நன்மை நடக்கக்கூடிய காலகட்டமாக வரக்கூடிய காலகட்டங்கள் அமையும். அதே மாதிரி நீங்கள் வந்து நிறைய வருமானம் பண்ணுறீங்க அப்படின்னா அந்த வருமானத்தில் இப்போ நீங்கள் எடுக்கிறீங்க, ஏதோ ஒரு வருமானம் எடுக்கிறீங்க அப்படின்னா, தொழிலேருந்து எடுக்கிறீங்க அப்படின்னா ஒரு பத்து ரூபா அதை எடுத்து ஒரு அன்னதானத்துக்கோ இல்லை ஏதாவது ஒரு விஷயங்களுக்கு நம்ம செய்யணும் அப்படிங்கிறதுக்காக எடுத்து வச்சுருங்க. அது எவ்வளோ பாசிட்டிவ் வைப்பு தரும் அப்படின்னு போக போக உங்களுக்கே தெரிய ஆரம்பிக்கும். அதே மாதிரி நீங்கள் நிறைய பேருக்கு நீங்கள் நிறைய பேருக்கு நன்மையே செஞ்சு வாழ்ந்த ஒரு ஆள், வாழ்க்கையில் நன்மையை மட்டுமே செஞ்சு இந்த நன்மை வந்து கண்டிப்பாக வேலை செய்யும் அப்படிங்கிற மாதிரி வாழ்ந்துட்டு இருக்கிற ஆள். நாம் ஒருத்தர் செய்கிறோம் அப்படின்னா அவன் நன்மை செய்ய எடுத்துக்கிறானால் எப்படி எடுத்துக்கிறானோ தெரியாது, ஆனால் நாம் நல்லா செய்யலாம் அப்படின்னு நீங்கள் வந்து செய்வீங்க. நண்பர்கள் வட்டாரம் உங்களுக்கு அதிகம். நட்புக்காக நீங்கள் வந்து நிறைய விஷயம் செய்வீங்க. நண்பர்கள் வட்டாரம் ரொம்பவே அதிகம். அந்த நண்பர்கள் வட்டாரத்தின் மூலமாக உங்களுக்கு நிறைய நன்மைகளும் நடந்திருக்கு, நிறைய தீமைகளும் நடந்திருக்கு. இருந்தாலும் அதெல்லாம் மைண்டில் போட்டு நீங்கள் வந்து குழப்பிக்க தேவையில்லை. வருங்காலத்தில் வரக்கூடிய ஒவ்வொரு நாட்களையும் நீங்கள் பொக்கிஷமாக நினைத்து அதற்கு தகுந்தாற் போல் உங்களோட வாழ்க்கையை மூவ் பண்ணீங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக நன்மை நடக்கும். நீங்கள் வணங்க வேண்டிய இன்னொரு முக்கியமான தெய்வம் அப்படின்னா நவதுர்க்கை அம்மன். ஓம் நவதுர்க்கையை போற்றி, ஓம் நவதுர்க்கையை போற்றி, ஓம் நவதுர்க்கையை போற்றி அப்படின்னு தினம் தினம் முடிஞ்ச ஒரு ஒன்பது டைம் நீங்கள் வந்து சொல்லுங்கள். இதை மறக்காம கமெண்ட் செக்ஷனில் ஒரு மூணு டைம் பதிவிடுங்க. அதே மாதிரி நீங்கள் என்ன நட்சத்திரம், உங்களுடைய நட்சத்திரம் ப்ளஸ் உங்களுடைய ராசி ப்ளஸ் அதே மாதிரி உங்களுடைய தசாபுத்தி இப்போ என்ன நடந்திருக்கு அப்படின்னு நிறைய பேருக்கு தெரியாது. உங்களோட நட்சத்திரம், ராசி, லக்கினம் மூணு தெரிஞ்சு அப்படின்னா மறக்காம கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. இல்லை உங்களோட பிறந்த நேரத்தை கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. ஃப்ரீ டைம் இருந்தது அப்படின்னா அதுக்கு தகுந்தாற் போல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுறோம். அப்படி இல்லை அப்படின்னா உங்களோட ஃபோன் நம்பர் கீழே பாருங்க, ஃபோன் நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த ஃபோன் நம்பருக்கு ஜஸ்ட் கால் பண்ணுங்கள். கால் பண்ணி உங்களுடைய ப்ராப்ளத்தை சொல்லி நீங்கள் உங்களோட ஜோ ஜாதகத்தை வந்து பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அது மட்டும் இல்லாமல் நிறையா பேருக்கு சின்ன சின்ன கேள்விகள் இருக்குது. சார் இது எல்லாமே செய்கிறோம் பண்ணுறோம், ஆனால் எல்லாருக்குமே இது நடக்கிறது இல்லையே. இப்போ கன்னிராசிக்கு நீங்கள் சொல்கிறீங்க அப்படின்னா கன்னிராசியில் பத்து கோடி பேர் பன்னெண்டு கோடி பேர் இருப்பான். எல்லாருக்குமே இந்த விஷயம் நடக்குமா அப்படின்னு கேட்டால் அது நடக்கிறது இல்லை. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா அங்கே இருக்கக்கூடிய பன்னிரெண்டு கோடி பேருக்கும் ஒரே ஒரு சேமாக இருக்கிறது ராசி மட்டும்தான். ஆனால் உள்ளே எவ்வளோ விஷயம் இருக்குது, லக்கினம் இருக்குது. லக்கினத்தின்பால் நீங்கள் இப்போ வந்து பிரிக்கப்படுவீங்க. அதுக்கப்புறம் நட்சத்திரம் இருக்குது, நட்சத்திரத்தின்பால் உங்களுடைய குணாதிசயத்தினால பிரிக்கப்படுவீங்க. அதுக்குள்ளே போனீங்க அப்படின்னா தசாபுத்தி இருக்குது, தசாபுத்தின்பால் உங்களுக்கு நடப்பு நிகழ்வு எப்படி இருக்குது அப்படிங்கிறது தீர்மானிக்கப்படுது. அதுக்குள்ளே போனீங்க அப்படின்னா லொக்கேஷன் இருக்குது, நீங்கள் இருக்கக்கூடிய லொக்கேஷனுக்கு தகுந்தாற் போல் உங்களுக்கு வந்து அந்த ஆக்சஸ் அந்த அளவுக்கு வெளிப்படும் அப்படின்னு இருக்குது. அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் கூட இருக்கக்கூடிய நண்பர்களோ இல்லை உங்களோட மனைவியோ குழந்தையோ பெரியவங்களோ யாரோ ஒருத்தனுடைய ஜாதகம் உங்களோடு இணைந்திருக்குது. அந்த ஜாதகம் வலுவாக இருந்தால் அதற்போ அதுக்கு எப்படி செட் ஆகுமோ அது மாதிரி தான் உங்களோட லைஃப் வந்து அதோடு இணைந்து செயல்படும். ஸோ இந்த மாதிரி நிறையா விஷயங்கள்னால தான் உங்களுக்கு நடக்க இருக்கக்கூடிய விஷயங்கள் சின்ன சின்னதாக தடைப்படுது. அதுக்கு தான் ஒரு டைம் ஜோதிடம் பார்த்துட்டீங்க அப்படின்னா இப்போ நல்லது நடக்கக்கூடிய டைமில் எது உங்களை தடுக்குது, அந்த தடுக்கக்கூடிய விஷயத்தை சரி பண்ணீங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக நன்மை நடக்கும். இதுதான் நிறைய பேர் கோயிலுக்கு போயிட்டு வாங்க, அங்கே போயிட்டு வாங்க, இங்கே போயிட்டு வாங்கன்னு சொல்கிறது காரணம் என்ன, அந்த லொக்கேஷனை உங்களுக்கு சேஞ்ச் பண்ணுறாங்க. அதாவது உங்களோட ஆக்சஸை சேஞ்ச் பண்ணுறாங்க. அந்த இடத்துக்கு போயிட்டு வந்தீங்க அப்படின்னா ஒரு ஆக்சஸ் சேஞ்ச் ஆகிறதுனால உங்களுக்கு வந்து கிரக பார்வையோட பிரச்சனை வந்து தீரும். அதனால் அந்த இடத்துக்கு வந்து போயிட்டு வாங்க அப்படிங்கிறாங்க. ஒரு எக்ஸாம்பிளுக்கு நீங்கள் வந்து குரு பகவான் கோயிலுக்கு போயிட்டு வாங்க, ஆலங்குடி போயிட்டு வாங்க அப்படின்னா உங்களோட ஆக்சிஸ்லேருந்து அந்த ஆக்சிஸ்க்கு நீங்கள் திருப்பும் போது அந்த தசாப்தியில் உங்களை வந்து அங்கே நகர்த்தும் போது அதற்கு தகுந்தாற் போல் நன்மைகள் நடக்கிறதுக்கு ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வாய்ப்பு இருக்குது. அதனால தான் அதற்கு தகுந்தாற் போல் ஒவ்வொரு இடங்களை சூஸ் பண்ணுறாங்க. ஆனால் இப்போ உங்களுக்கு உங்களுடைய குலதெய்வம் தான் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு ப்ளஸ் பாயிண்ட்டு. அந்த குலதெய்வத்தை வணங்குங்க. அதே மாதிரி நவதுர்க்கை அம்மனும் வணங்குங்க. நீங்கள் எந்த தசாபுத்தியான கோயிலுக்கு போகணும் அப்படிங்கிறது உங்களுடைய ஜாதகத்தை பார்த்தா மட்டும் தான் தசாபுத்தியை கால்குலேட் பண்ண முடியும். அதனால் உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்தை கீழே இருக்கிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி நீங்கள் வந்து பேசி தெரிஞ்சுக்கோங்க. அதன் மூலமாகவும் உங்களுக்கு அடுத்தடுத்த ஸ்டெப் என்ன பண்ணணும் அப்படிங்கிறது தெளிவாக சொல்லிடுவாங்க. இதுதான் வந்து நம்மளுடைய சேனல் மூலமாக உங்களுக்கு நம்ம சொல்கிறது. ஸோ வேறு ஏதாவது கருத்துக்கள் இருக்குது அப்படின்னா மறக்காம கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. நம்ம சேனல் நீங்கள் வந்து சும்மா தான் பார்த்துருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக ஃபாலோ பண்ணிட்டு பாருங்க சார். ஃபேஸ்புக்கில் பார்த்தீங்கன்னா ஃபாலோ பண்ணிக்கோங்க. அதே மாதிரி யூடியூப்பில் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணிட்டு அதில் பக்கத்தில் ஆல் அப்படிங்கிறத கிளிக் பண்ணி பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணி அதில் ஆல் அப்படின்னு கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் உடனுக்குடன் உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷன் வரும். அடுத்து நீங்கள் என்ன செய்யணும் அப்படிங்கிறத அப்டேட் நான் வந்து அப்டேட் பண்ணிகிட்டே இருப்போம். உங்களுக்கு வேணுங்கிற எல்லா விஷயத்தையும் நம்மளோட சேனல் மூலமாக இனிமேல் நம்ம தெரிஞ்சுக்கலாம். உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. எல்லோருக்கும் நன்றி நண்பர்களே.